களப்பணிகள் ஆய்வுக்குழு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து எழுச்சியோடு நடைபெறுகின்ற அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆளும் இந்த சர்வாதிகார இடியமன் ஒரு முசோலினி அரசு, இந்த மு.க. ஸ்டாலின் அரசு, இது வீட்டுக்கு அனுப்பணும். நாட்டுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மா அரசு நம்முடைய கழக பொதுச்செயலாளருடைய தலைமையிலே அமைய வேண்டும் என்பது. காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில், அதாவது தினந்தோறும் வந்து சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோசமாயினே போகுது. ஒரு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பில் போய் இன்றைக்கி கொலை செய்யப்படுகின்ற ஒரு நிலைமை. மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவர் மீதான தாக்குதல், ஒரு பக்கம் மருத்துவர் மீதான தாக்குதல் பார்த்தா, பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மருத்துவமனைகளை வந்து மருத்துவர் இல்லாத சூழ்நிலையில் பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை. டெங்கு ஒரு பக்கம் வந்து அதிகமாகிட்டே போகுது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கிறது ஒரு விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து சட்ட ஒழுங்கு கஞ்சா, இது வந்து ஒரு நர்காட்டிக் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு போதை வஸ்துக்கள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை ஆக்கிரமித்து இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் மாணவர் சமுதாயம் ஒரு சீரழிகின்ற ஒரு நிலை. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட உரிமைகள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து தாரை வார்க்கப்பட்டு, குறிப்பாக நம்முடைய விவசாயிகளாக இருந்தாலும் சரி, நெசவாளராக இருந்தாலும் சரி, தொழிலாளர் சரி, அவர்களுக்குரிய அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்குரிய எந்த திட்டம் கிடையாது. மீனவர் மக்கள் அவர்கள் வந்து ஒரு இலங்கை கடற்படையால் கடுமையாக தாக்கப்பட்டு வலைகள்லாம் மறுக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அவங்கள போய் சிறையில் அடைச்சி 1 கோடி 2 கோடின்னு கட்டுறாங்க. இதுக்கு வெறும் கடிதம் எழுதுவதோடு மட்டும்தான் வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கம் சர்வாதிகார அரசாங்கம் இருக்கிறது ஒழிய அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுகின்றவர்களை ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு வந்து தீர்வு காண வேண்டிய எந்த அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ இந்த பழவேற்காடு குருமூர்த்தி வந்து மீனவர்களும் இருக்கின்ற தொகுதி இது. ஸோ அந்த கருத்தெல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுது. அதனால் வந்து பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த எல்லா மக்களாலும் அனைத்து தரப்பட்ட மக்களாலும் ஒரு வெறுக்கப்படுகின்ற ஆட்சி அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டாலின் ஆட்சி. ஏன்னா அவர்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அம்மாவுடைய ஆட்சி மலரணும். அதுதான் வந்து ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய மக்களுடைய என்ன. ஏன்னா அந்த வகையில் பார்த்தா இதை வந்து நம்ம களப்பணி வந்து ஆற்ற வேண்டும் என்ற அந்த அறிவுரையெல்லாம் வந்து சொல்லப்பட்டு அவர்களும் வந்து இன்றைக்கு எழுச்சியோடு இன்னைக்கு கலந்து கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திருமாவளவன் சார் வந்து திருமாவளவன் வந்து முதலமைச்சர் ஆகணும் கனவு இருக்கு, அதுக்குள்ள புள்ளிகள்லாம் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
திருவாரூப்பா
பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, அவருடைய ஆசை அது, அவருடைய கனவு அது. அவருடைய ஆசை கனவுல நான் எப்படி போய் குறுக்கிட முடியும்? அதனால் எது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு பாட்டு ஒன்று தான் இந்த நேரம் சொல்ல முடியும். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே வாழ்ந்திடுவோமே வாழ்நாளிலே. அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆசை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கனவு காண்றதுக்கு அந்த உரிமை உண்டு. ஏன்னா அவர் அந்த ஒரு ஆசை அந்த கனவு வந்து அவர் சொன்னது மக்கள் தான் தீர்மானிக்கிற விஷயம் அது.
அண்ணா, அதாவது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன்லாம் கூட திமுகவை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வராங்க.
ஆட்சியோட
2026 தேர்தலில் காங்கிரஸ், பாமக, தமிழக வெற்றி போன்ற வர கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணியில் இணைய வந்தா அதிமுக வரவேற்குமா?
இல்லைங்க, இப்போது பொதுச் செயலாளரை பற்றி சொல்லியிருக்காரு. ஒரு புகைச்சல் இருக்குது அந்த கூட்டணிக்குள்ளே. அது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது. ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகைன்ற மாதிரி அந்த நெருப்பு வந்து ஏற்பட்டு புகைச்சல் ஆரம்பிச்சுட்டு தான் பொதுச் செயலாளர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால் இன்னும் 15 மாதங்கள் இருக்குது. அதனால் வந்து வந்து எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்களோட வருகின்ற கட்சிகள், அதாவது பிஜேபி தவிர்த்து மற்ற கட்சிகள், அதாவது ஒத்த கருத்து, அதாவது திமுகவை அகற்ற வேண்டும், திமுகவுடைய அடாவடி தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், ஒரு கொள்ளையடித்த ஆட்சிக்கு, திமுக கொள்ளையடித்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், சூறையாடி ஆட்சின்னு கூட சொல்லலாம். அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற வகையில் தான் வந்து அந்த ஒத்த கருத்துடைய அந்த கட்சிகள் பிஜேபி தவிர்த்து அவர்களெல்லாம் வந்து வருகின்ற சூழ்நிலை எந்தெந்த கட்சி வருது அப்படியே தேர்தல் நேரத்தில் அது குறித்து வந்து கட்சியும் பொதுச் செயலாளரும் முடிவு செய்கிற விஷயம் அது. ஓகேவா? வேற என்ன கேள்விகள் இருக்கு?
முன்னாள் முதலமைச்சரை எரிச்சல் palanisamy ன்னு கிண்டல் பண்றாரு மா சுப்பிரமணியன்.
ஆனா ஆட்சி அதிகாரத்துல அண்ணா இப்ப வந்து
அவங்களுடைய சாதனைகளை பொறுத்து கொள்ளாம பேசுறாரு, எரிச்சல் palanisamy கிண்டல் பண்றாரு.
எங்களுக்கெல்லாம் நெஞ்சு எரிச்சல் கிடையாது. ஸ்டாலினுக்கு தான் எரிச்சல். அவருக்கு ஒன்றா நான் ஜெருசல் வேணா ஒரு பாக்கெட் அனுப்பி வைக்கிறேன், ஒரு பண்டல் அனுப்பி வைக்கிறேன். அந்த எரிச்சல் தாங்காம தான் அவர் எரிச்சலில் பேசிட்டு இருக்காரு. ஓகே,
ஆனா
ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லிட்டு இப்ப பரவலா பேசப்படுது. அண்ணாவே வந்து மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சின்னாரு. இப்ப மாநிலத்தில் சுயாட்சி வேணுன்ற ஒரு கருத்து வந்து நிலைட்டு வர சொல்ல அதிமுக 2026 ஆட்சி அமைக்கும் பட்சத்துல பாமகவோ தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் வர பட்சத்தில் அவங்களுக்கும் அதிகாரத்துல பங்களிக்க முடியுமா?
இல்லைங்க, இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா, உங்கள் கேள்விக்கு உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. நான் என்ன வெளிப்படையாக சொல்லணும் சொல்லுங்கள்? மத்தியில் கூட்டாட்சி, ஆனால் அந்த கூட்டாட்சி இருந்து 17 வருஷம் தமிழ்நாட்டை சீரழிச்சது யார்? திமுக. எவ்வளோ செஞ்சுருக்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இது பேர் என்ன வேட்டு வந்து மாற்றினாங்க. இதில் அப்போ சேல் டேக்ஸ் வந்து 5000 கோடி போச்சு.
அப்புறம் காவிரி நதி நீரில் ஒரு நிலைப்பாடு வந்து கோட்டை விட்டாங்க. நம்ம 205 டிஎம்சி தண்ணீர் கொடுக்கல. கச்சத்தீவு விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. முல்லை பெரியார் விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. tamilnadu உரிமை 17 வருஷம் இருந்துச்சு. பொது பட்டியலில் கல்வி அது வந்து இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு போனப்போ அப்போ 17 வருஷம் இந்த மாநில பட்டியல் கொண்டு வந்துருக்காங்க. சரி, மத்திய அரசாங்கம் 17 வருஷம் இருந்தீங்க. இப்போ போய் வந்து ஆர்எஸ் பாரதியும் அது நம்முடைய சகோதரர் இவரும் யார் வழக்கறிஞர் ஒருத்தரும் வந்து போய் இளங்கோ போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? மத்திய அந்த ஒரு நிலைக்குழு தலைவர், மத்திய நிதிக்குழு தலைவர், ஃபைனான்ஸ் கமிஷன், அவர் வந்தப்போ கொடுக்குறாங்க. என்ன முகாந்திரம் நான் கேட்குறேன். 17 வருஷம் நீங்கள் இருந்தீங்கல்ல, அப்போவே நீங்கள் வெர்டிக்கல் டெவல்யூஷனில் நீங்கள் வந்து ஹாரிசான்டல் டெவல்யூஷன், வெர்டிக்கல் டெவல்யூஷன் 50% ஆக்கியிருக்கலாம்ல. இப்போ போய் 50% ஆக்கின்னு கொடுக்குறாங்க. அதாவது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கதை அது. அப்போ செஞ்சிருக்கலாமே, விட்டாங்க. இப்போ போய் 50% ஆக்குது. சரி, ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் வந்து உங்களுக்கு வந்து 27 இது அந்த 41 59 100 ரூபா வருதுன்னா தமிழ்நாட்டிலேருந்து கார்பரேட் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை இன்கம் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை தனிநபர் வருமானத்து மூலமாகவோ இல்லை கஸ்டம்ஸ் டியூட்டியால் வருதுனால 59 ரூபா அவங்க எடுத்துக்கிறாங்க. யார்? மத்திய அரசாங்கம். 41 ரூபா ஸ்டேட்ஸ் கொடுக்குறாங்க. 41 ரூபா tamilnadu கொடுக்குறாரு. அந்த 41 ரூபாய் 100% ஆக்கி அதில் நமக்கு எவ்வளோ தெரியுமா வருது? 4.7% வருது. உத்தரப்பிரதேசத்துக்கு 17%. அப்போ வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில். அப்போ வந்து இவ்வளோ நாள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களே, எதுக்கு நீங்கள் வந்து வடக்கு வந்து இப்போ சொல்கிறார் ஸ்டாலின், வடக்கு தான் வாழ்ந்து தெற்கு தேயுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் கேட்க வேண்டியதானே, வடக்கு தான் வாழ்ந்து நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் ஆட்சியிலேருந்து வாபஸ் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு 50% ஆக்கி இதை வந்து நீங்கள் வந்து வந்து ஒரு ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் உத்தரப்பிரதேசத்துக்கு மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு 10% கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த முகாம் அந்த சொல்கிறதுக்கு வந்து அருகதை இல்லை, சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது. மந்திரி பதவி மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்லி வாங்கிட்டு தங்கள் குடும்பத்தை மட்டும் வளப்படுத்திக்கிற அந்த வேலையை தான் பார்த்தாங்களுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையாக இருக்குது. நம்ம செலுத்துகிற டேக்ஸ் நமக்கு வரணுன்ற அடிப்படையில் வாதாடி போராடி பெற்றிருக்காங்களா? கிடையாது. ஓகேவா? போதுமா?
அப்புறம்
அதாவது மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு மக்கள்கிட்ட கோரிக்கை அதிகரிச்சுட்டு வருது. அதிமுக ஆட்சிக்கு தேர்தல் அறிக்கையில பூர்ண மதவிலக்கு இடம்பெறுமா?
இல்லைங்க, இப்போது மது விலக்கை பொறுத்தவரையில் வந்து தெளிவான கொள்கை அம்மா வகுத்துட்டாங்க. அதாவது வந்து படிப்படியாக வந்து நம்ம வந்து குறைக்கப்படணும். ஏன் ஸ்டாலின் வந்து சொன்னார், நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியே ஒட்டுமொத்தமாக மூடிடுவோன்ட்டுன்னு. நாங்கள் என்ன சொன்னோம், படிப்படியாக குறைச்சி ஒரு கட்டத்தில் வந்து பூர்ண மது விலக்கு அமல்படுத்தணும், ஒரு கட்டத்தில் பூர்ண மது விலக்கு அமல்படுத்தணும். அதுதான் அம்மாவும் குறைச்சாங்க, edapadiyar அண்ணனும் குறைச்சாரு. நீங்கள் என்ன கடையில் கூட்டியிருக்கீங்க? 3000 FL2 கொடுத்துருக்கீங்க, 1700க்கு மேலே வந்து மணமகள் மன்றம் கொடுத்து குடிக்கிறவங்க தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தி எவ்வளோ இன்னைக்கு வந்து வருமானம் இன்னைக்கு டாஸ்மாக் கூட்டியிருக்கீங்க? 30,000 கோடி இருந்தது, இன்னைக்கு 52,000 கோடி. 22,000 கோடி இருந்ததுன்னா அப்போது குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிடுச்சா இல்லையா? அப்போ குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகப்படுத்தி குடிகாரர்களாக ஆக்கி குடிகார மாநிலமாக்கி மாநிலம் சீர்கெட்டு எக்கேடு கெட்டு போனால் என்ன, குடிச்சே சாப்பிட சொல்கிற மாநிலம் இது tamilnadu. யார் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்? இன்னைக்கு ஸ்டாலின். அவங்க மட்டும் வந்து நல்லா இருக்கணும், இதெல்லாம் குடிச்சே சாவுங்கடான்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து அதில் தான் இன்னைக்கு கவனம் செலுத்துறாங்க.
ஆனா
ஓகே
இந்த நிலையை பார்த்தா அதிமுக பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருமா?
மீனவர்களுக்கு உதவுற கட்சி திமுக தான். எம்ஜிஆர் கூட நண்பர்னு சொல்லிட்டு உதவவே இல்லைன்னு ராஜகண்ணப்பன் நாகர்கோயில்ல சொல்றாரு. அதை ராஜகண்ணப்பன்.
என்னங்க, அவர் முதல்ல அவருக்கு வேணா நாம என்னென்ன சாதனை அனுப்பிச்சு நான் வந்து கொடுத்து விட்றேன் நான். ஒரு ஒரு குடும்பம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,000 ரூபா வாங்குது. இன்னைக்கு 4,500 ரூபா மீனவர் சேமிப்பு நிவாரணம் கொடுத்தது அதிமுக ஆட்சி, அம்மா ஆட்சி. 4,500 ரூபா மகளிருக்கு கொடுத்தது அம்மா ஆட்சி, அம்மா அரசு. தடை காலத்தில் வந்து 5,000 ரூபா கொடுத்தது, இப்போ 1,000 ரூபா ஏற்றுனாங்க, கொடுத்தது அம்மா ஆட்சி, அம்மா அரசு. மீன்பிடி குறை காலத்தில் கொடுத்தது 5,000 ரூபா வந்து அம்மா ஆட்சி, அம்மா அரசு, இப்போ அது 1,000 ரூபா ஏற்றுனாங்க. அப்போ மொத்தம் 19,000 ரூபா யார் கொடுத்தது? சரி, கடற்கரையில் அப்படியே கலர் கலராக பார்க்குறீங்களே, இப்போ அதாவது போட்டுங்க, அதெல்லாம் எந்த காலத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணது? அன்றைக்கி நான் அம்மாவுடைய ஆசையை பெற்று அம்மாவுடைய உத்தரவு பெற்று அன்றைக்கி எஃப்ஆர்பி கட்டுமரம் யூஸ் பண்ணதுனால, ஓபிஎம் யூஸ் பண்ணதுனால, அவுட்புட் மிஷின் யூஸ் பண்ணால் இன்றைக்கி மீனவர் வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. போய் இப்போ ஃப்ளைட்டில் போய் பாருங்கள், கலர் கலராக இருக்கும். அல்பீசியா லாக் வந்து காலத்தில் நமக்கு வந்து கிடைக்காது. எனவே அதுக்கு மாற்றாக நம்ம வந்து இந்த இதை ஏற்பாடு பண்ணோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து அன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கி வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குது. எத்தனை ஃபிஷிங் ஹார்பர் இன்றைக்கி மூக்கியூர்லேருந்து நரிப்பேர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இது கிட்டத்தட்ட திருவொற்றியூரில் வந்து இது டியூனா ஃபிஷிங்க்கு இது 250 கோடி. இப்போ முகத்துவாரம் நம்ம இது எண்ணூர் இது பழையர்காடு முகத்துவாரத்துக்கு 30 கோடி. அது பிறகு வந்து அழகன் குப்பம், ஆலமர குப்பம் அதை நிறுத்திட்டாங்க. அதை நாங்கள் கொண்டு வந்து செயல்படுத்தாமல் விட்டாங்க. நாங்கள் வந்து செயல்படுத்த போகிறோம், அது வேறு விஷயம். அது மாதிரி லேண்டிங் ஜெட்டிஸ், அதே போல் வந்து fishing harbour, mini fishing harbour, major fishing harbour, அப்புறம் வந்து இதை மாதிரி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து இப்போ வந்து இது நம்மளுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறதுக்கு அண்ணா ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வருஷத்துக்கு 20 பேர் ஃப்ரீ. அதுக்கு டிபார்ட்மெண்ட் தானே கட்ட சொல்லி அன்றைக்கி உத்தரவு போட்ட அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் கோஸ்ட் கார்டில் ட்ரைனிங்கு, அதுக்கு வந்து நாங்கள் தானே அன்றைக்கி ஏற்பாடு பண்ணி கோஸ்ட் கார்டு வரணும், அதுக்கு வந்து கோஸ்ட் கார்டில் வந்து ஃபிஷர்மேன் வரணும்னு சொல்லி அதுக்கு ஒரு ஜியோ போட்டு அதுக்கும் பணம் கொடுத்தோம். அதுக்கு வருஷம் வருஷம் இப்போ அது நடந்துட்டு இருக்குது. நான் கொண்டு வந்தாலும் நடக்குது அது. அதுக்கப்புறம் இது 5% சீட்டு, 5% சீட்டு ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டியில் மீன்வள பல்கலைக்கழகம், இது புரட்சி தலைவர் அம்மா பேரில் உள்ள மீன்வள பல்கலைக்கழகம், அந்த மீன்வள பல்கலைக்கழகத்தில் 5% சீட்டு கிடச்சி அதில் வந்து மீனவ குழந்தைங்களாம் இன்றைக்கி பார்த்தா கிட்டத்தட்ட 20 பேர் 25 பேர் படிக்கிறாங்க. அந்த 20-25 பேருக்கு செலவு யார் பண்ணுறது? இன்னைக்கு இப்போ இந்த போர்டு இது நல வாரியம் அதுதான் பண்ணும். ஒரு ரூபா கூட வந்து அவங்க செலவு பண்ணக்கூடாது சொல்லிட்டு ஏதாவது ஒன்று dmk சொல்ல முடியுமா? இன்னும் வேணுமா?
ஆனா டைட்டில் பார்க் போன டைட்டில் பார்க்
இல்லை நான் கேட்குறேன், இன்னும் சொல்லணுமா? ஃபுல்லாக போதும் போதுன்றீங்களா? இன்னும் வேணுமா?
முதல்வர் டைட்டில் பார்க் திறந்திருக்காரு மாவட்டத்துல.
விட்டா விட்டா ஒரு மணி நேரம் பேசுவேன்.
அதை டைட்டில் பார்க் திறந்திருக்காரு முதல்வர்.
டைட்டில் பார்க்கணும்.
330 கோடியில கடந்த ஆட்சியில் அறிக்கை நடத்தினாங்க.
ஆ ஏங்க, ஐடி மினிஸ்டர் இருக்கும்போது நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20,000 கோடி, 22,000 கோடி ரூபாய் ஏகப்பட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட், அதாவது வந்து மென்பொருள் ஏற்றுமதி, அது போல் வன்பொருள் ஏற்றுமதி பார்த்தா அதிகப்படுத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.